Hi friends, it's me Dharshini Parthiban. So இன்றைக்கி நம்ம ஒரு குக்கிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். குக்கிங்னதும் ரொம்பலாம் எக்ஸ்பெக்ட் பண்ணிடாதீங்க. என்னோடய ஸ்டைலில் ரொம்ப சிம்பிளாக வீட் பரோட்டா அண்ட் அதுக்கு தொட்டுக்கிறதுக்கு வந்து பன்னீர் பட்டர் மசாலா செய்ய போகிறேன். ஸோ வள வளன்னு பேசாமல் வீடியோக்குள்ளே போயிடலாமா? வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க அந்த பெல் பட்டன் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் அடுத்தடுத்து உங்களுக்கு வரும். ஸோ பரோட்டாக்கு வந்து த்ரீ டு ஃபோர் ஹவர்ஸ் முன்னாடியே மாவு பிசைஞ்சு வச்சிடுறது நல்லது. ஸோ அதுக்காக நான் இன்றைக்கி இந்த மிக்சியில் தான் நான் வந்து மாவு பிசைய போகிறேன். ஸோ மூணு கப் கோதுமை மாவு எடுத்திருக்கேன். அதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டு ஃபஸ்ட்டு உப்போட மாவு நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி பிசைஞ்சிட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா மாவு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். ஃபைனலாக ஆயில் கோட் பண்ணிவிட்டு நம்ம மாவு எடுத்து தனியாக வச்சிடலாம். நார்மலாக சப்பாத்தி மாவு பிசைகிற மாதிரி ஒரு ஃபார்ம் தான் இது. என்னென்னா கொஞ்சம் ஆயில் எக்ஸ்ட்ரா விட்டு நம்ம வந்து கொஞ்சம் முன்னாடியே பிசைஞ்சு வைக்க போகிறோம். ஒரு ஃபோர் ஹவர்ஸ்க்கு முன்னாடியே பிசைஞ்சு வச்சிடலாம். அண்ட் பன்னீருமே ரொம்ப கோல்டாக இருக்கிறதுனால நான் இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி பன்னீரை வச்சுருக்கேன். ஸோ கிரேவி செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். அதுக்கு வந்து ஒரு கடாயில் கொஞ்சமாக நான் கடலெண்ணெய் எடுத்திருக்கேன். நீங்கள் இதுக்கு பதில் வெண்ணெய் கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா நல்லா சூடானோடனே ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை க்யூப் க்யூபாக கட் பண்ணியிருக்கோம், நாலும் பாதியுமாக. ஏன்னா நம்ம இதை அரைக்க தான் போகிறோம். ஸோ ரொம்ப பொடிசாக கட் பண்ணணுன்னு இல்லை, இந்த மாதிரி கட் பண்ணி லைட்டாக வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் லைட்டாக பச்சை வாசனை போன உடனே ஒரு பெரிய சைஸ் தக்காளியும் இதே மாதிரி வதக்கிக்கலாம். ரெண்டும் ஈக்குவலாக இருக்கணும், வெங்காயமும் தக்காளியும், அதுதான் கணக்கு. அது கூட நாலஞ்சு பல் பூண்டு, கூடவே நாலஞ்சு பல் இஞ்சி சேர்த்துருக்கேன். நீங்கள் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டாக கூட ஆட் பண்ணிக்கலாம். இதெல்லாம் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு வதக்கி விட்டுட்டு நம்ம மூடி போட்டு மூடி வச்சிடலாம் பச்சை வாசனை போகிற வரைக்கும். ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து எடுத்தோன்னா வெங்காயம் தக்காளிலாம் நல்லா வதங்கி அதோட பச்சை வாசனைலாம் நல்லா போயிருக்கும். ஸோ இதை எடுத்து நம்ம இப்போ ஃபேனுக்கு கீழே ஆற வச்சிடலாம். ஸோ இது ஆறிட்டு இருக்க கேப்பில் நம்ம வந்து பன்னீரை கட் பண்ணி ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். ஸோ உங்களுக்கு என்ன மாதிரியான ஷேப்பில் வேணுமோ அது உங்கள் இஷ்டம்தான். நீங்கள் குக்கி கட்டர் வச்சு கூட கட் பண்ணிக்கலாம், ஒன்றும் இஷ்யூ கிடையாது. ஸோ நான் வந்து க்யூப்ஸாக தான் கட் பண்ணியிருக்கேன் இன்றைக்கி. ஸோ அடுத்ததாக அதை ரோஸ்ட் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஒரு பேனில் கொஞ்சமாக பட்டர் சேர்த்துட்டு பன்னீரை ஒன்று ஒன்றா எடுத்து சேர்த்துக்க போகிறோம். நம்ம மொத்தமாக கொட்டி கூட ஃப்ரை பண்ணலாம். பட் அப்படி பண்ணும்போது ஒன்று ஒன்றா சேர்ந்துடும். சேர்ந்துருச்சுன்னா நல்லா இருக்காது. இப்படி தனித்தனியாக இருக்கும்போது அது நல்லாயிருக்கும். ஸோ அதுக்காக தான் இப்படி சேர்க்குறோம். ஸோ நல்லா சிம்மில் போட்டே ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு சைடு நல்லா இந்த மாதிரி ப்ரௌன் கலர் ஆன உடனே அதை திருப்பி போட்டு இன்னொரு சைடையும் நம்ம நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ பன்னீர் ஃப்ரை ஆகிட்டு இருக்க கேப்பில் நம்ம இந்த சைடு இந்த வெங்காயம் தக்காளி எல்லாம் வதக்கி வச்சோம் இல்லையா, ஸோ அது கூட கொஞ்சமாக முந்திரி சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். தண்ணி எதுவும் சேர்க்க வேணாம், நல்லா திக்காக அரைச்சிக்கோங்க, இல்லைன்னா மேலே தெறிக்கும். இப்போ திரும்பவும் கடாயை சூடு பண்ணி ஒரு க்யூப் போல் நான் வெண்ணெய் சேர்த்துக்கிறேன். வெண்ணெய் நல்லா உருகினோடனே நம்ம இந்த ஸ்பைசஸ்லாம் சேர்த்துடலாம். ஒரு துண்டு கல்பாசி, ஒரு துண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய், ரெண்டு பிரியாணிலேயே வெட்டி வச்சுருக்கேன். ஸோ இதெல்லாம் நல்லா வதக்கி விட்டுட்டு நம்ம அரைச்சி வச்சுருந்த அந்த பேஸ்ட்டை இது கூட சேர்த்துடலாம். ஸோ இது வதக்கும் போது ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏன்னா அதில் இருக்க அந்த தண்ணியெல்லாம் வற்றி போகிற வரைக்கும் நல்லா வெடிக்கும். ஸோ மூடி போட்டு வச்சு அதை வேக வைக்கிறது ரொம்ப பெட்ரு. ரெண்டு நிமிஷத்துக்கு ஒரு தடவை எடுத்து வதக்கி மட்டும் விட்டுக்கோங்க.
ஒரு ஃபைவ் மினிட்ஸ்லேயே அந்த தண்ணியெல்லாம் நல்லா வற்றிட்டு இந்த மாதிரி நல்லா டார்க் கலரில் ஆகிடும். ஸோ இப்போது மசாலா சேர்த்துடலாம். ஒரு ஸ்பூன் போல் வீட்லேயே அரைச்ச கரம் மசாலா ஆட் பண்ணிக்கலாம். இது கூட அரை ஸ்பூன் மிளகாத்தூளும் ஒரு பிஞ்ச் போல் மஞ்சத்தூளும் ஆட் பண்ணிக்கலாம். மசாலா வாசனை போக நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது கூடவே ஒரு அரை லெமனை வந்து நான் உள்ளே புழிஞ்சு விட்டுக்கிறேன். ஸோ மசாலா வாசனைலாம் நல்லா போன உடனே நமக்கு கிரேவி எந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சியில் வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றி அது கூடவே தேவையான அளவுக்கு உப்பும் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது கூடவே நான் ஒரு க்ரீமி கன்சிஸ்டன்சி வரணும்னு சொல்லி நான் க்ரீம் சேர்த்துக்கிறேன். சப்போஸ் உங்கள்கிட்ட க்ரீம் இல்லைன்னா நீங்கள் காய்ச்சி ஆற வச்ச பால் கூட சேர்த்துக்கலாம். இப்போ கிரேவி ஆல்மோஸ்ட் ரெடி ஆகிடுச்சு. ஸோ இந்த டைமில் வந்து நம்ம வறுத்து வச்சுருக்கிற இந்த பன்னீரையும் உள்ளே ஆட் பண்ணி நல்லா வதக்கிடலாம். ஸோ கிரேவி நல்லா கொதி வந்தோடனே நம்ம கொத்தமல்லி தூவி இறக்கிட வேண்டியதுதான். ஸோ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு துண்டு பட்டர் அது மேலே போட்டு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. அந்த அனல்லையே அந்த வெண்ணெய் வந்து உருகிடும். ஃபைனலாக நான் என்னோடய கிரேவிக்கு எப்போவுமே பீட்சாவில் சேர்க்குற அந்த ஆரிகேனோ சேர்ப்பேன். இது என்னோடய ஃப்ளேவருக்காக எனக்கு இந்த ஆரிகேனோ ரொம்ப பிடிக்கும். ஸோ இது கம்ப்ளீட்லி ஆப்ஷனல். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம், இல்லைனா விட்டுறலாம். நமக்குலாம் ரொம்ப பீட்சா கிரேவிங்ஸ் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இதை செஞ்சு சாப்பிடும்போது நமக்கு அந்த பீட்சா சாப்பிட்ட ஒரு ஃபீல் கிடைக்கும். ஸோ நம்மளோட பன்னீர் பட்டர் மசாலா இங்கே ரெடி ஆகிடுச்சு. ஸோ இதை நான் கொஞ்சமாக டெக்கரேட் பண்ணியிருக்கேன். ஸோ இதை மூடி எடுத்து ஓரமாக வச்சுட்டு நம்ம வந்து வீட் பரோட்டா செய்ய ஆரம்பிச்சிடலாம். நம்ம பிசைஞ்சு வச்சுருந்த மாவு வந்து நல்லா ஊறி இருக்குது. நம்ம திரட்டுறதுக்கு முன்னாடி இன்னொரு தடவை நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். மாவை இந்த மாதிரி ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணிட்டு கத்தி வச்சு கட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எல்லா உருண்டையும் ஒரே ஷேப்பில் வரும். நம்ம செய்ய போகிறது பரோட்டாங்கிறதுனால ஆயில் கொஞ்சம் அதிகமாக தேவைப்படும். கோதுமை மாவு வந்து இந்த மாதிரி கையிலேயே லைட்டாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம திரட்ட ஆரம்பிக்கலாம். உங்களால் எந்த அளவுக்கு தின்னா திரட்ட முடியுதோ திரட்டுங்க. அது கல்லோடு ஒட்டினாலும் பரவாயில்ல, அந்த அளவுக்கு நல்லா தின்னா எவ்வளோ ஸ்ப்ரெட் பண்ண முடியுதோ அந்த அளவுக்கு நல்லா திரட்டிட்டு கத்தி எடுத்து இந்த மாதிரி ஸ்ட்ரெயிட்டாக கோடு போட்டு விட்டுருங்க. இது வந்து பரோட்டா அந்த லேயர் லேயராக வரதுக்காக. அதுக்கப்புறமா எல்லா மாவையும் இப்படி ஒன்றா சேர்த்து இந்த மாதிரி சுற்றி எடுத்து ஓரமாக வச்சுருங்க. இந்த மாதிரி நான் ஃபஸ்ட்டு வந்து நாலு உருண்டை மட்டும் உங்களுக்கு உருட்டி காமிச்சிருக்கேன். ஸோ இப்போ அந்த உருட்டி வச்சுருக்க உருண்டையிலேருந்தே நம்ம ஒன்று எடுத்து வந்து கையிலே ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். இது மைதாவாக இருந்துச்சுன்னா நல்லா ஸ்ப்ரெட் ஆகும். கோதுமை மாவுங்கிறதுனால சரியாக ஸ்ப்ரெட் ஆகலை. ஸோ நான் வந்து திரட்டியாக எடுத்துக்கிறேன். அப்போவுமே அந்த லேயர்ஸ் நல்லா தெரியுது. ஸோ இப்போ கல்லை சூடு பண்ணி நம்ம சப்பாத்தி போட்டு எடுக்கிற மாதிரி இதை போட்டு எடுக்க வேண்டியதுதான். ஸோ சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஸோ இதே மாதிரி எல்லா பரோட்டாவும் நம்ம செஞ்சு எடுத்துக்கலாம். ஸோ இது கூடவே நான் வந்து ரெண்டு மூணு லேயர் சப்பாத்தி செஞ்சு எடுத்துக்க போகிறேன். அதுக்கு வந்து நம்ம கோதுமை மாவை நார்மலாக உருட்டின ரவுண்டு இருக்குது இல்லையா, ஸோ அதில் வந்து கோதுமை மாவை டஸ்ட் பண்ணி தான் நம்ம திரட்ட போகிறோம். இதுவும் எந்த அளவுக்கு நம்மளால் தின்னா திரட்ட முடியுமோ அந்தளவுக்கு நல்லா தின்னா திரட்டிட்டு உள்ளே ஆயில் போட்டு நம்ம வந்து லேயராக மடிக்க போகிறோம். இப்போ பாருங்கள், தின்னா ஃபஸ்ட் லேயர் திரட்டியாச்சு இல்லையா. ஸோ கொஞ்சமாக ஆயில் போட்டு இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுட்டு ஹாஃபாக மடிச்சுட்டு திருப்பி அது மேலேயும் ஆயில் போட்டு நல்லா தேய்ச்சி விட்டுட்டு இப்போது இந்த ஸ்கொயர் ஷேப்பில் இருக்கிறத வந்து நம்ம உருட்டி எடுத்துக்கலாம். இதில் என்ன பெனிஃபிட்னா இதுவுமே லேயர் லேயராக வரும், சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும்.
ஸோ இது சிம்மில் போட்டு கொஞ்சம் நல்லா வேக வைக்கிற மாதிரி இருக்கும், ஏன்னா உள்ளே இருக்க லேயர்லாம் வேகணுங்கிறதுக்காக. அண்ட் இது பாருங்கள் எவ்வளோ நல்லா உப்பி சூப்பராக வருதுன்னு சொல்லிட்டு பூரி மாதிரி உப்பி வரும். இது வேக வச்சு எடுக்கும்போது ஆயில் போடணும்னு அவசியம் இல்லை, ஏன்னா நம்ம ஆல்ரெடி உள்ளே நிறைய ஆயில் போட்டிருக்கோம். ஸோ இது வந்து நம்ம அப்படியே வேக வச்சு எடுத்தாலும் போதும். இந்த மாதிரி ரெண்டு சைடு நல்லா வெந்த உடனே நம்ம அதை எடுத்துக்கலாம். அதை பாருங்கள், உள்ளே நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன் எந்த அளவுக்கு அது லேயர் லேயராக இருக்குங்கிறது. ஸோ நம்ம சுட்டு வச்சுருக்கிற இந்த பரோட்டாலாம் சூடாகிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி எடுத்து அடிச்சுக்கலாம். ஏன்னா நம்ம இப்படி அடிக்கும்போது தான் அது லேயர் லேயராக வரும். ஸோ இப்போ நம்ம parotta and chapati and paneer butter masala எல்லாத்தையும் பிளேட்டிங் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நம்மளோட ரொம்ப டேஸ்டியான paneer butter masala with wheat parotta and chapati ready ஆகிடுச்சு. என் வீட்டுக்கார்கிட்ட டேஸ்டிங் கொடுத்தேன், எப்படி இருக்குன்னு சொல்லுவார்னு பார்த்தா அவர் பாட்டுக்கு சாப்பிட்டுட்டே இருக்கார்.
கல்லஞ்சக்காரன் அவ்வளவு நேரம் கதறானே, கரையிறானா?
அஞ்சு நிமிஷத்துக்கு அவர் ஃபேஸையே குறு குறுன்னு பார்த்தது வந்து ஒர்க் அவுட் ஆகி அவரே நல்லா இருக்குன்னு சொல்லிட்டாரு. So operation success. So இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சா இல்லையா, அண்ட் இதேமாதிரி குக்கிங் வீடியோஸ் போடலாமா இல்லையாங்கிறத எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.